அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ், ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ், ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி பெற எங்கள் இபிஎஸ் வருகவே. தலைவர் இபிஎஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. தலைவர் இபிஎஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. வருகவே வருகவே வருகவே. அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ், ஆற்றல் மிகு தலைவர் வருகவே.
சந்தவாசலில் திருவண்ணாமலை மத்திய மாவட்ட அம்மா பேரவை சார்பில் அதிமுகவின் பதினெட்டாவது வார திண்ணை பிரச்சாரம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நடந்தது. நிகழ்ச்சிக்கு ஆரணி நகர மன்ற துணைத் தலைவரும் மாவட்ட அம்மா பேரவை செயலாளருமான பாரிபாபு தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர்கள் கெளாத்தூர் திருமால், விமல்ராஜ் முன்னிலை வகித்தனர்.
மக்கள் எல்லோரும் வியந்து பாராட்டும் மாநாடு இது வல்லவா, எழுச்சி மாநாடு இது வல்லவா.
கிளைச் செயலாளர் எல்ஐசி சரவணன் வரவேற்றார். முன்னாள் எம்எல்ஏவும் மத்திய மாவட்ட செயலாளருமான ஜெயசுதா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திண்ணை பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார்.
இந்த மக்கள் கூட்டத்தை கண்டு எதிர்கட்சி மருண்டோடும் நாள் அல்லவா, காரணம் எடப்பாடி யார் அல்லவா.
பின்னர் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினார்.
மக்கள் எல்லோரும் வியந்து பாராட்டும் மாநாடு இது வல்லவா, எழுச்சி மாநாடு இது வல்லவா.
பிரச்சாரத்திற்கான ஏற்பாடுகளை திருவண்ணாமலை மத்திய மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பாரிபாபு செய்திருந்தார்.
இந்த மக்கள் கூட்டத்தை கண்டு எதிர்கட்சி மருண்டோடும் நாள் அல்லவா, காரணம் எடப்பாடி யார் அல்லவா.
பிரச்சாரத்தில் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
நாடு மகிழும்படி நல்லாட்சி தீபத்தை அன்று இவர் ஏற்றினார். நாடு மகிழும்படி நல்லாட்சி தீபத்தை அன்று இவர் ஏற்றினார். மக்களிடம் அன்பை இவர் காட்டினார். தேர்தல் நேரத்தில் பொய் சொல்லி மக்களை சிலர் இங்கே ஏமாற்றினார். தேர்தல் நேரத்தில் பொய் சொல்லி மக்களை சிலர் இங்கே ஏமாற்றினார். மக்களும் அதை நம்பியே மாறினார். அந்த மக்கள் இன்று மனம் மாறினார். அந்த மக்கள் இன்று மனம் மாறினார்.
புரட்சி தலைவரை அம்மாவை போலவே கழகத்தை இவர் தாங்குவார். தொண்டர்கள் கவலையை இவர் போக்குவார். ஏழை எளியோரின் எதிர்கால வாழ்க்கைக்கு இபிஎஸ் வழிகாட்டுவார். மக்களுக்கு என்றென்றும் தொண்டாற்றுவார். புரட்சி தலைவரை அம்மாவை போலவே கழகத்தை இவர் தாங்குவார். தொண்டர்கள் கவலையை இவர் போக்குவார். ஏழை எளியோரின் எதிர்கால வாழ்க்கைக்கு இபிஎஸ் வழிகாட்டுவார். மக்களுக்கு என்றென்றும் தொண்டாற்றுவார். நாம் ஒன்றாக சேர்ந்து கழகத்தின் செல்வாக்கை உயர்த்திட தினம் உழைப்போம். நாம் ஒன்றாக சேர்ந்து கழகத்தின் செல்வாக்கை உயர்த்திட தினம் உழைப்போம். உற்சாகத்தோடு ஓய்வின்றி உழைத்தே வெற்றி கனியை பறிப்போம். உற்சாகத்தோடு ஓய்வின்றி உழைத்தே வெற்றி கனியை பறிப்போம். மீண்டும் ஆட்சி இங்கு அமைப்போம். மீண்டும் ஆட்சி இங்கு அமைப்போம். அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ் ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி பெற எங்கள் இபிஎஸ் வருகவே. தலைவர் இபிஎஸ் வருகவே. எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. தலைவர் இபிஎஸ் வருகவே. எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. வருகவே வருகவே வருகவே.
நம் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.